நீ புடுங்கிறது எல்லாமே தேவையில்லாத ஆணிதான் அப்படின்னு வடிவேலு சொல்லுவார். அது மாதிரி தான் கடந்த 2 ஆண்டுகளாக தேவையில்லாத ஒரு ஆணியாக தமிழ்நாட்டு அரசியலில் தவெக என்கிற ஒரு தற்குறி கட்சி உருவாகி இருக்கிறது. அதன் தலைவராக ஒரு தற்குறியாக, தலைமை தற்குறியாக விஜய் இருக்கிறார். 2 ஆண்டுகளில் இந்த கட்சி என்னவெல்லாம் பண்ணிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3வது ஆண்டு தொடக்கத்தை அவர்கள் தப்பாங்குத்து ஆடி கொண்டாடி இருக்கிறார்கள். இந்த கொண்டாட்டத்துக்கெல்லாம் ஏதாவது ரெலவன்ஸ் இருக்கா தமிழ்நாட்டு அரசியலில்? இப்போ வந்து தேர்தல் வேறு வரப்போகிறது. தேர்தலில் வேற அங்கங்கு மடக்கு ஊதி என்று சொல்லப்படக்கூடிய விசிலை தூக்கிட்டு இவனுங்க வரப்போகிறானுங்க. இத்தகைய சூழலில் 2 ஆண்டுகளில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இதை வைத்து அவர்கள் அது தேர்தலுக்கு பிறகும் ஒருவேளை இருந்தால் என்னவெல்லாம் பண்ண போகிறாங்க அப்படின்னு நாம் யூகிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். Welcome to news roast. கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு தமிழ்நாடு வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கட்சியை ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு விஜய் அறிவிச்சாப்புல. விஜயுடைய அந்த அறிவிப்பு ட்விட்டரில், ஃபேஸ்புக்கிலலாம் வந்து அவருடைய ரசிகர்களால் பெருவாரியாக கொண்டாடப்பட்டது. தலைவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, இனிமேல் நாம தான் அப்படின்னு அவங்க மார்த்தட்டி கொண்டு திரிஞ்சாங்க. ஆனாலும் கூட கட்சி உடனடியாக அறிவிப்புக்கு பிறகு சைலண்ட் மோடுக்கு போயிடுச்சு. எல்லாரும் வந்து தலைவரை கட்சி ஆரம்பிச்சிட்டிங்க, அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ணலையே அப்படின்னு கேட்டதுமே சாவகாசமாக மார்ச் மாதம் 8ஆம் தேதி வெளியில் வந்தார். வெளியில் வந்து ஒரு ஆப்பை அறிமுகப்படுத்தினார். என் கட்சிக்கு வந்து உறுப்பினர்களை சேர்க்கறது இந்த ஆப்பு மூலமாக தான், இந்த ஆப்பை யாரெல்லாம் இன்ஸ்டால் பண்ணுறாங்களோ அவங்களாம் என் கட்சி உறுப்பினர்கள் அப்படின்னு வித்தியாசமாக சொல்லிட்டாரு. அது எப்படி இருக்குன்னா, பொதுவாக நாம் ஃபேஸ்புக்லேயோ ட்விட்டர்லேயோ ஒரு கணக்கை ஆரம்பித்து விட்டு இந்த கணக்கில் நான் போடுற ட்விட்டர் எல்லாம் லைக் பண்ணுறவங்க எல்லாம் என்னோடய உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லிட்டா எப்படி இருக்குமோ அந்த லட்சணத்தில் தான் தவெகவுடைய உறுப்பினர் சேர்க்கை தொடங்கப்பட்டது. இன்னைய வரைக்கும் அந்த உறுப்பினர் சேர்க்கை அப்படி தான் இருக்குது. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா எவனா மடக்கு ஊதிக்கு லட்சக்கணக்கில் லைக் விழுந்துச்சுன்னா அந்த லட்சம் பேரும் தவெக அப்படின்னு அவன் சொல்லிக்கக்கூடிய வகையில் தான் தவெக கட்சியுடைய உறுப்பினர் நிலவரம் இருக்கிறது. கட்சிங்கிறத எதுக்கு ஆரம்பிப்பாங்க? தேர்தலில் போட்டியிடணும், வெற்றி பெறணும், இதுக்காக தான் ஒரு கட்சி வந்து ஆரம்பிக்கப்படுவது. இதுக்காகத்தான் அந்த கட்சிக்கு ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்படுகிறது. அந்த கட்சிக்கு வந்து மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டு மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், அதில் கிளை செயலாளர், கடைசியில் வந்து வார்டு செயலாளர் வரைக்கும் வந்து பதவிகள் எல்லாமே வந்து உருவாக்கப்படுகிறது. ஆனால் தவெக கட்சியை ஆரம்பித்து விட்டதுமே ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருது. இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நான் போட்டி போட போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டார். நாங்கள் வந்து சட்டமன்றத்தில் தான் போட்டியிடுவோம், நாங்கள் மாநில கட்சி தான் அப்படின்னு தற்கொலை தலைவரான விஜய் சொல்லிட்டார். சரி, அதுலேயாவது நீ உறுதியாக இருக்கிறியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு பிறகு ஈரோட்டு கிழக்கில் வந்து அங்கிருந்த எம்எல்ஏவான EVKS Elangovan திடீர்னு காலமாயிட்டார். அங்கே ஒரு இடைத்தேர்தல் வருகிறது. சரி, நாம தான் கட்சியை ஆரம்பிச்சிட்டோமே, ஒரு எலெக்ஷன் வருது, அதில் போட்டியிடலாமே அப்படின்னு சொன்ன போது எனக்கு சோம்பேறித்தனமாக இருக்குப்பா, இப்போ வேணாம் அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த கட்சியுடைய தலைவர் சொல்லிட்டார். இப்படியாக இன்றைய வரைக்கும் தவெக எந்த தேர்தலிலும் போட்டியிடவில்லை. நாம் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கோமே, இந்த கட்சியை மக்கள் அங்கீகரிப்பார்களா அப்படின்னு பார்க்கறதுக்கு உரைக்கல் வந்து இந்த தேர்தல்கள் தான். ஆனால் இது வரைக்கும் கட்சியை வந்து அவங்க உரசி பார்த்ததே கிடையாது. பார்லிமெண்ட் எலெக்ஷன்லாம் முடிஞ்ச பிறகு சாவகாசமாக ஆகஸ்ட் மாதம், அதாவது பாருங்கள், பிப்ரவரி மாதம் கட்சி ஆரம்பித்தாச்சு, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன், ஜூலைன்னு போனதுக்கு பிறகு 6 மாதம் கழிச்சு தான் அந்த கட்சிக்கு வந்து ஒரு கொடியை வந்து இவர் அறிமுகப்படுத்துகிறார். அந்த கொடியும் பார்த்தா ஸ்பெயின் நாட்டு கொடி அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் 2 யானை நிற்கிற மாதிரியான ஒரு கொடி. அது ரொம்ப ஈஸியாக வரையக்கூடிய ஒரு கொடி கூட கிடையாது. இப்படி ஒரு முட்டாள்தனமான ஒரு கொடி இந்தியாவில் எந்த சாதி சங்கத்துக்கு கூட கிடையாது. அரசியல் கட்சிகளை விடுங்க, சாதி சங்கம் கூட இந்த மாதிரியான ஒரு கொடியை வந்து அறிமுகப்படுத்தலை. அப்படி ஒரு கொடியை கட்சி ஆரம்பித்து 6 மாதம் கழித்து தான் வந்து விஜய் அறிமுகப்படுத்துகிறார். நாம் ஏன் 1 மாதம், 2 மாதம், 3 மாதம் அப்படின்னு ஒவ்வொன்றா சொல்கிறோம்னா, விஜய் எந்த அளவுக்கு சோம்பேறி அப்படிங்கிறதுக்காக தான் இதை நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. இது மாதிரி வந்து இந்த அளவுக்கு லேசியாக ஒரு சோம்பேறியால் இருக்க முடியும் அல்லது ஒரு குடிகாரனால் மட்டுமே தான் இருக்க முடியுங்கிறத அன்றாட வாழ்க்கை நிகழ்வுகளை பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டோம், ஒரு கொடியை வச்சிட்டோம், இதுக்கு வந்து எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. இந்த கட்சியை எவனும் திட்டவும் மாட்டேன்றான், எவனும் இந்த கட்சியை வந்து ஒரு கட்சியாகவே அங்கீகரிக்க மாட்டேன்றான். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கட்சி ஆரம்பித்து 9 மாதங்கள் கழித்து விக்கிரவாண்டியில் ஒரு மாநில மாநாடு நடத்துகிறார். பொதுவாக ஒரு கட்சியுடைய மாநில மாநாடுனா எப்படி இருக்கும்? அதில் வந்து நிறைய அமர்வுகள் இருக்கும், கருத்தரங்கம் நடைபெறும், முக்கியமான விஷயங்கள், கட்சியுடைய கொள்கை என்னங்கிறத பற்றிலாம் வந்து பேசுவாங்க. ஆனால் அப்படியெல்லாம் விக்கிரவாண்டி மாநாட்டில் எதுவுமே நடக்கலை. விக்கிரவாண்டி மாநாட்டில் விஜயை பார்ப்பதற்கு அவருடைய கட்சிக்காரர்கள் என்று சொல்லப்படக்கூடிய ரசிகர்கள் எல்லாம் திரண்டு வந்தாங்க. பாருங்க எவ்வளவு மாசு இருக்குது எனக்கு, நான் தான் அடுத்த முதல்வர் அப்படின்னு விஜய் பேச ஆரம்பித்தார். மாநில மாநாடு என்பதற்கு ஒரு பொருள் இல்லாமல் போயிடுச்சு. மாநாட்டில் நம்ம சொன்ன மாதிரி கருத்தரங்கம் நடத்தப்படவில்லை, அங்கே வந்து நிறைய பேச்சாளர்கள் வந்து பேசலை, ஒன்றுமே இல்லை. விஜய் வந்து வழக்கம் போல் ஒரு ரேம்பாக்கில் வந்து நின்றுட்டு போனார். எப்போவுமே விஜய் படத்தில் ஃபஸ்ட்டு விஜய் சீனில் தோன்றப்போ வந்து தேட்டரில் வந்து விசில் அடிப்பாங்களே, அந்த மாதிரி அந்த தற்குறிகள் எல்லாம் வந்து விசில் அடித்து விட்டு கலைந்து விட்டார்கள். ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் ஒரு 3 மணி நேரம் 3.5 மணி நேரம் கூட அந்த மாநாடு நடக்கலை. துரந்தர் படமே 3.75 மணி நேரம். ஆனால் அந்த படம் தேட்டரில் ஓடுற அளவுக்கு கூட விஜயுடைய கட்சி மாநாடு, ஒரு அரசியல் கட்சி மாநாடுன்னு சொல்லக்கூடிய விஜயுடைய மாநாடு முதல் மாநாடு இப்படியாக புஷ்ஷுன்னு நடந்து போச்சு. அந்த மாநாட்டுக்கு போயிட்டு வந்தவர் கோழி கூட இன்னும் கொஞ்ச நேரம் செய்யும்பா என்று விமர்சனம் சொல்லக்கூடிய அளவில் தான் அந்த மாநாடு வந்து அமைந்தது. மாநாடு மட்டும் கிடையாது, விஜய் கட்சியுடைய கூட்டங்கள் எல்லாமே எதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 2-2.5 மணி நேரத்துக்கு கூட நடக்காது. மாநாடே 4 மணி நேரத்தில் தான் இவங்களுக்கு நடக்குதுன்றப்போ கட்சி கூட்டங்கள் எல்லாம் சொல்ல வேண்டுமா? சும்மா கூட்டம்னு சொல்லுவானுங்க, 4 பேர் வருவானுங்க, கூட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது, கூட்டம் முடித்து வைக்கப்பட்டதுன்னு சொல்லுவானுங்க. அதில் வந்து யாருமே வந்து வாழ்த்துரை சொல்ல மாட்டாங்க, யாரும் வந்து தொடக்க உரை சொல்ல மாட்டாங்க, நன்றி உரை சொல்ல மாட்டாங்க, எதுவுமே கிடையாது. இப்படியாக தலைவன் எவ்வழியோ அதே வழியிலே அந்த தற்குறிகளும் போய்கொண்டிருப்பதாகத்தான் இந்த கட்சி இருக்கிறது. முதல் மாநாட்டில் விஜய் சொன்ன முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொன்னாப்புல. இப்படி சொன்னால் நம்மக்கிட்ட வந்து நிறைய லெட்டர் பேடு கட்சிகளாவது வந்து சேரும், நிறைய கட்சிகள் வந்து நம்ம கூட கூட்டணி சேருவதற்கு வந்து ஆர்வமாக இருக்கும், நமக்கு தான் கட்சி நடத்துறதுக்கு வக்கில்லை, நமக்கு தெரியல. ஆனால் ஏற்கனவே அரசியல் கட்சி நடத்தி கொண்டிருக்கிற சிறிய அளவில் அதிமுக திமுக தவிர்த்து சிறிய அளவில் நடத்தி கொண்டிருக்கிறவர்களை நம்ம கூட வந்து சேருவாங்க, அவங்க வழிகாட்டுதலை எப்படியாவது கரையேறிடலாம் அப்படின்னு விஜய் நினச்சாப்புல. ஆனால் இன்னிய வரைக்கும் ஒரு ஜாதி சங்கம் கூட விஜய்க்கு வந்து ஆதரவு தெரிவிக்க காணோம் அப்படிங்கிறது தான் தவெகவுடைய பெருத்த சோகமே. இடையில ஒரு புயல் அடிச்சது, பெஞ்சல் புயல். புயலுக்கு வந்து தவெகவினர் வந்து மாநிலம் முழுக்க போயிட்டு நிவாரணம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாப்புல. ஆனால் அது எதையுமே செய்யலை. அந்த புயலில் பாதிக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட ஒரு 10 பேரை கூட்டின்னு வந்து பனையூருக்கு கூட்டின்னு வந்து அவங்களுக்கு கையில் வந்து ஒரு 120 ரூபா கைத்தறி சேலையும் 1 கிலோ அரிசியும் கொடுத்து அனுப்பிச்சாப்புல. இதுதான் வந்து பெரிய விமர்சனத்துக்கு காரணமானது. மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா அரசியல் கட்சி தலைவர்கள் அவர்களை அந்த இடத்துக்கே போய் நேரில் போய் சந்திப்பது தான் மரபு. அவர்கள் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி. ஆனால் தவெக தான் முதன்முறையாக பாதிக்கப்பட்ட மக்களை அவங்க தலைவர் வந்து சொகுசாக ஓய்வு எடுத்து கொண்டு இருக்கக்கூடிய பனையூருக்கு கூட்டின்னு வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அனுப்புகிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனம் முதல் தடவையாக அங்கிருந்து தான் கிளம்பியது. அது கரூர் பெருந்துயரம் வரைக்கும் அதுவே தான் இன்று வரைக்கும் நடந்து கொண்டு இருக்கிறது. அதுக்கு பிறகு பரந்தூர் பிரச்சனையை கையில் எடுத்துக்கிட்டார். பரந்தூர்னா என்ன ஏதுன்னு இவருக்கு தெரியாது. அங்கே வரக்கூடிய விமான நிலையம் எதுக்கு வருது, ஏன் வருது, எதுவும் தெரியாது. பரந்தூரில் விமான நிலையம் கட்ட விட மாட்டோம், பரந்தூர் மக்களை நான் நேரில் சந்திக்க போகிறேன்னு சொல்லிட்டு பரந்தூருக்கு சும்மா போயிட்டு வந்தார். இவர் போயிட்டு வந்தபோது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சில விஷயங்கள்லாம் தெளிவுபடுத்துகிறாங்க, சில விஷயங்களை இவரிடம்லாம் கேட்குறாங்க. எதுவுமே புரியாத விஜய், இது வரைக்கும் ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் சொன்னால் நடிக்கக்கூடிய விஜய்க்கு மக்களை சந்திக்கும் போது என்ன பண்ணுறது, எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறது எதுவும் புரியாமல் அங்கு இருந்து திரும்பி வந்து விட்டார். அதில் தொடங்கி இன்னைய வரைக்கும் பரந்தூர் என்கிற வார்த்தையை கூட அவர் உச்சரிக்க மறுத்து கொண்டிருக்கிறார். இதே மாதிரி தான் வேங்க வயலுக்கு போவேன்னு சொன்னார், இது வரைக்கும் வந்து போகவில்லை. தலைவர்களோட பிறந்த நாள் இறந்த நாள் அப்படின்னு ஏதாவது வந்துச்சுன்னா அவங்க ஃபோட்டோவை வச்சு அந்த ஃபோட்டோவுக்கு மாலை போடுற மாதிரி ஒரு ஏஐ படம் மாதிரி இருக்கும். அதை ட்விட்டரில் போடுறது மட்டுமே தன்னுடைய அரசியல் நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு தான் அதன் பிறகு விஜய் வந்து தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டிருந்தார். எவ்வளோ பேருக்கு சிலைகளை வச்சிருக்கிறோம், எவ்வளோ பேருக்கு நினைவு மண்டபங்களை எழுப்பியிருக்கிறோம். அந்த இடத்துக்கெல்லாம் அவர்கள் நினைவு நாள் பிறந்த நாளின் போது நேரில் போய் மாலை போட்டு மரியாதை செலுத்துவதா ஒரு அரசியல் பண்பாடு. அந்த அரசியல் பண்பாடு சற்றும் இல்லாத ஒரு தற்கொலையாகத்தான் இன்னைய வரைக்கும் விஜய் இருக்கிறாப்ல. விஜயை போய் நாம் எப்படி வந்து தலைவர்னு சொல்ல முடியும்? தவெகவில் உறுப்பினர்களை சேர்க்கும் போது வெறும் தற்குறிகளாக சேர்றாங்க. தற்குறிகளுக்கு நம்ம என்ன வந்து பதவியை கொடுப்பது அப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பம் விஜய்க்கு ஏற்பட்டது. அதன் அடிப்படையில் மற்ற கட்சிகளில் இருக்கக்கூடியவர்களை எல்லாம் விஜய் வந்து தன் கட்சிக்கு கூப்பிட ஆரம்பித்தார். மற்ற கட்சிகள் அதிருப்தியாக இருப்பாங்க, வெவ்வேறு விஷயங்கள் கிடைக்கலன்னு இருப்பாங்க. அது போன்ற ஆட்களை எல்லாம் விஜய் வந்து கட்சியில் சேர்க்க ஆரம்பித்தார். இவங்களாவது இந்த கட்சியை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு எடுத்துகிட்டு போவாங்க, புஸ்ஸி ஆனந்த் மாதிரி ஒரு தற்கொலையை வச்சுக்கிட்டு நான் என்னத்தை புடுங்கிறது அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் விஜய் இருந்தார். உண்மையில் சொல்லப்போனால் விஜயை வச்சுக்கிட்டு புஸ்ஸி தான் அதிகமாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதுதான் யதார்த்த நிலைமையாக இருக்கிறது.
தவெகவில் சேர்ந்தவர்களை செங்கோட்டையனை தவிர்த்துட்டு அரசியல் அனுபவம் இருக்கக்கூடிய ஒருவர் கூட இல்லை. விஜயை போன்ற தற்கொலைகளாகவே வந்து சேரக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். யாரெல்லாம் சேர்ந்தாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஆதவ் அர்ஜுனா, அதாவது ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் உருப்படாதுன்னுவாங்க. அதுபோல்தான் ஆதவ் அர்ஜுனா எங்கே இருக்கிறாரோ அங்கே தரித்திரம் தலைவிரித்து ஆடும் அப்படிங்கிறது ஒரு புதுமொழியாக இருக்கிறது. அந்த ஆதவ் அர்ஜுனா. அப்புறமா வந்து சங்கி நிர்மல்குமார். நீங்கள் இந்த நிர்மல்குமாரை பார்த்தீங்கன்னா பாஜகவில் இருக்கும்போது RSS சங்கி போல காக்கி உடை அணிந்து கொண்டு காட்சியளிப்பார். அப்புறம் அதிமுகவுக்கு போவார். அதிமுகவுக்கு போனதுமே அதிமுக மாதிரியே இருப்பார். இப்போ வந்து தவெகவுக்கு வந்திருக்கார். நிர்மல்குமார் போன இடங்களும் இதே மாதிரி தான், ஆதவ் அர்ஜுனா மாதிரி தான், உருப்பட்டதே கிடையாது. அதுக்கு பிறகு ராஜ்மோகன், அருண்ராஜ் அப்படின்னு யார் யாரையோ வந்து அவர் வந்து சேர்த்து வச்சுருக்காங்க. இவங்கெல்லாம் வச்சுட்டு ஒரு யூடியூப் சேனல் வேணும்னா நடத்தலாமே தவிர்த்துட்டு ஒரு அரசியல் கட்சியை நடத்த முடியாது என்பதுதான் யதார்த்தமான ஒரு நிலைமை. அப்புறம் கடைசியாக சேர்ந்தார் ஒருத்தர் நாஞ்சில் சம்பத்து. நாஞ்சில் சம்பத்தை வச்சு என்ன பண்ணலாம்? ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்று பேச வைக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஆளை கூப்பிட்டு வச்சுட்டு எங்களுடைய கட்சியோட கொள்கையை வந்து இனிமேல் நாஞ்சில் சம்பத்தை தான் பரப்ப போகிறாரு அப்படின்னு விஜய் சொல்லி வச்சிருக்கிறாரு. வெளியிலேருந்து வர்றவங்களுக்கெல்லாம் இது போல் வந்து பதவியை வந்து வாரி வாரி வழங்கிட்டு இருக்கிறாரு. எவன் வந்தாலும் ஒரு பதவி, இந்த பதவியை வச்சுக்கிட்டு போயிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் இத்தனை ஆண்டுகளாக விஜய் படத்துக்கு கட் அவுட் வச்சு பால் அபிஷேகம்லாம் செய்து கொண்டிருந்த ரசிகர்களெல்லாம் அல்வா தான் கொடுப்பீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து விஜய் முன் எழுந்தது. அதுவும் இல்லாமல் நிர்வாகிகளுடைய நியமனத்துக்கு காசு கொடுத்து அவர்கள் வந்து நிர்வாகிகளாக பதவி பெறக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. நாங்கள் என்னடா கவர்மெண்ட் வேலைக்காக நாங்கள் வந்து அப்ளை பண்ணுறோம், உன் கட்சி உன் தேராத கட்சி தற்கூரி கட்சி, அதில் தானே ஒரு பதவி கேட்குறோம், அதுக்கு கூட காசா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொண்டர்கள்லாம் கொந்தளிச்சுட்டு போயிட்டுருக்காங்க. இதனுடைய உச்சமாக தூத்துக்குடியை சேர்ந்த அஜிதா ஆக்னஸ் என்பவர் தற்கொலை முயற்சி எல்லாமே வந்து பண்ணிட்டார். கட்சியில் வந்து எனக்கு வந்து பதவி கொடுக்க மாட்டாங்க, தலைவரை சந்திக்க விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா விஷம் கொடுத்து ஐசியூவில் இருந்த கதையெல்லாம் நமக்கு ஏற்கனவே நல்லா தெரிஞ்சது தான். நிலைமை இப்படி போயிட்டுருக்கிற ஒரு மாநாட்டை போட்டுருவோம் அப்படின்னு விஜய் முடிவெடுத்தார். அதுதான் வந்து மதுரை மாநாடு. இந்த மாநாட்டில் ஒரு பெரிய வித்தியாசம் தெரிஞ்சது. அது நாள் வரைக்கும் அவர் திமுகவை மட்டும்தான் திட்டிக் கொண்டிருந்தார். இரண்டாவது மாநில மாநாட்டின் போது அவர் அதிமுகவையும் சேர்த்து திட்ட ஆரம்பித்தார். அடிமைகளை வந்து யார் திட்டினாலும் அதில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் போயும் போயும் இந்த தற்கொலைகள்லாம் வந்து திட்டுற அளவுக்கு அடிமைகள் கட்சியை நடத்திட்டு இருக்கிறாங்களேங்கிற வேதனை தான் நமக்கு வந்து ஒரு புறம் இருக்கிறது. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, கட்சியை ஆரம்பிக்கும் போது அதிமுகவுடன் ஒரு கூட்டணி வச்சுப்போம். அதாவது ஆந்திராவில் வந்து சந்திரபாபு நாயுடு வந்து பவன் கல்யாணுடன் கூட்டணி வச்சுக்கிட்டு சந்திரபாபு நாயுடு சிஎம் ஆகிட்டார், பவன் கல்யாண் டெப்டி சிஎம் ஆகிட்டார் இல்லையா? அது போன்ற ஒரு ஆசை விஜய்க்கும் இருந்திருக்கிறது. ஒருவேளை அதிமுகவுடன் நாம் கூட்டணி வச்சுக்கிட்டோம்னா அதிமுகவை சார்ந்த edappadi palanisamy முதல்வராவார், நாம் துணை முதல்வராவோம் அப்படிங்கிற ஒரு ஆசையும் ஒரு ரகசிய ஆசையும் விஜய்க்கு இருந்திருக்கிறது. ஆனால் edappadi palanisamy என்னதான் அடிமையாக இருந்தாலும் இந்த விஷயத்தில் மட்டும் அவர் வந்து கிளியராக இருந்திருக்கிறாரு.
இவனை இந்த தற்கூரியை நாம் வளர்த்து விடக்கூடாது, நம்ம தோத்தா கூட பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து அவர் வந்திருக்கிறார். அதற்கு பிறகு தான் அதிமுகவையும் விஜயுடைய கட்சி வந்து சீண்டி பார்க்க தொடங்கி இருக்கிறது. இந்த சீண்டல் எங்கிருந்து தொடங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாநாட்டில் இருந்து தான் தொடங்குகிறது. பத்திரிகையாளர்களை விஜய் இதுவரை சந்தித்ததே இல்லை. கட்சி ஆரம்பித்து 3 வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்லக்கூடிய விஜய் எத்தனை பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. பத்திரிகையாளர்களாக சந்திக்கலை, மக்களையாவது சந்திக்க வாயான்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு பிறகு தான் மக்கள் சந்திப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பித்தாப்புல. போன செப்டம்பர் மாதம் ஆரம்பித்தாப்புல. முதல்ல வந்து திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த 3 ஊர்களில் பேச போகிறேன் அப்படின்னு சொன்னாப்புல. திருச்சி, அரியலூர்னு 2 ஊரில் பேசிட்டாப்புல. பெரம்பலூருக்கு போகவே இல்லை. பெரம்பலூரில் ஆயிரக்கணக்கான தற்கூரிகள் காத்துக்கிட்டு இருந்து அப்படியே வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்லப்பட்டதுன்னா 6 மணிக்கு மேலே விஜய்க்கு வண்டி ஓடாது அப்படின்னு சொல்கிறாங்க. 6 மணிக்கு மேலே 6000 கோடி ரூபா கொடுத்தாலும் கூட விஜய் எந்த பெர்ஃபார்மன்ஸும் காமிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டது. இது அந்த டைமில் வந்து ஒரு பெரிய விமர்சனமாக மாறியது. 6 மணிக்கு மேலே விஜய்க்கு அப்படி என்ன வேலை, 10 மணிக்கு கடை மூடிடுவாங்கன்னு சொல்லிட்டு எங்கேயாவது ஓடணுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி எல்லாம் கேட்கப்பட்டது. இதற்கு பிறகு அடுத்த வார சந்திப்பு வந்து ரெண்டே ரெண்டு ஊரில் வச்சுக்கிட்டாரு. நாகப்பட்டினம், திருவாரூர். அதுவும் வந்து ஓரளவுக்கு எப்படியோ முடிஞ்சிச்சு. இருந்தாலும் கூட முதல் வார சந்திப்புக்கு வந்த கூட்டம் இரண்டாவது வாரத்துக்கு வரவில்லை. குறிப்பாக திருச்சி விமான நிலையத்துக்கு நான் வந்தபோது முதல் வாரம் ரொம்ப கூட்டம் கூடியிருந்தாங்க. ரெண்டாவது வாரம் நான் அங்கே வர்றப்போ அந்த அளவுக்கு வந்து கூட்டம் இல்லை அப்படின்னு விஜய் சொன்னதை அடுத்து மூணாவது வாரம் ஒரு பெரிய கூட்டத்தை நாங்கள் ஏற்பாடு பண்ணி காமிக்கிறோம் அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் அந்த ஊர் மாவட்ட செயலாளர்கள்லாம் வந்து முடிவெடுத்தாங்க. அந்த மூணாவது வாரத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பம் ஏற்பட்டது. முதல்ல என்ன சொன்னாப்லன்னா, மூணாவது வாரம் சேலத்தில் பேசுவதாக திட்டம். அப்புறம் என்ன ஆச்சோ ஏதாச்சோ இப்போ சேலம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாமக்கல்லையும் கரூர்லேயும் விஜய் பேசுவார் அப்படின்னு ஒரு டைமிங்கை கொடுத்தாங்க. நாமக்கல்ல அவர் எத்தனை மணிக்கு பேசுவார் அப்படின்னு சொல்லப்பட்டதோ அந்த டைமில் தான் மெட்ராஸில் இருந்தே இவர் தனி விமானத்தில் வந்து கிளம்பி இருக்கிறாரு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியல. விஜய் 6 மணிக்கு சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடுறாரு, காலையில் எழுந்துக்கிறது லேட்டாக எழுந்துக்கிறாரு. இது இந்த சிம்டம்ஸ் எல்லாம் வச்சு பார்த்தோம்னா நம்ம வேறு சில கற்பனைகளுக்கு தான் போக தோன்றுகிறது. நாமக்கல்லையே அவருக்கு லேட் ஆயிடுச்சு. அதற்கு பிறகு கரூருக்கு வேண்டுமென்றே தாமதமாக வருகிறார். அவர் 7 மணி நேரம் கரூருக்கு தாமதமாக வந்த நிலையில் கரூரில் ஒரு பெரும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு இதுவரை உலக அரசியல் கட்சி வரலாற்றிலே நடைபெறாத ஒரு கொடூரமான சம்பவம் இது. ஜாலியன் வாலாபாக் சம்பவம் மாதிரி இருக்கிறது கரூர் சம்பவத்தை வந்து நம்ம வந்து கேள்விப்பட்டோம்னா பெண்கள், குழந்தைகள் உட்பட 41 பேர் பலியானார்கள். இதுவரை இந்திய அரசியல் கட்சியில் எந்த கட்சி கூட்டத்திலேயாவது இந்த அளவிலான எண்ணிக்கையில் மக்கள் பலியானது உண்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்கூரி கட்சியான தவெக கட்சி கூட்டின இந்த கூட்டத்தில் தான் அது போன்ற ஒரு சோக சம்பவம் ஏற்பட்டிருக்கிறது. கரூர் சம்பவம் ஏற்பட்டதுமே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பின்னங்கால் பிடரில் அடிக்க வேக வேகமாக சென்னைக்கு தனி விமானத்தில் வந்துட்டாப்ல. அதற்கு பிறகு இன்னைய வரைக்கும் வந்து கரூருக்கே போகவில்லை. கரூரில் அத்தனை பேர் ஐசியூவில் இருந்தாங்க, அத்தனை பேர் அட்மிட் ஆகியிருந்தாங்க. அவங்களையாவது நேரில் பார்த்து ஆறுதல் சொல்லியிருக்கலாம். அது எதையுமே செய்யாமல் அப்படியே வந்து மெட்ராஸ்க்கு வந்துட்டாப்புல. ஆனால் அந்த கரூர் சம்பவத்துக்காக இதுவரை 2 முறை டெல்லிக்கு போயிட்டு வந்திருக்கிறாப்புல. கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த தாவேக்காவுமே கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து வந்தது. அதாவது இவங்க என்னவோ பெரிய நக்சல் பாரிங்க, இவங்களை வந்து இராணுவம் வந்து தேடுதுங்கிற மாதிரி இவங்களா வந்து தலைமறைவு ஆயிட்டாங்க. அதுலையாவது விஜய் தலைமறைவானதில் கூட ஒரு ஆச்சரியம் இல்லை. ஆனால் ஒன்றுமே பண்ணாத ராஜ்மோகன் கூட தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்ததெல்லாம் வந்து வரலாற்றில் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். ஒரு மாதம் கழித்து சாவகாசமாக கரூரில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சார்ந்த சில பேரை இவர் நேரில் போய் பார்க்காம அவங்களே இவர் இருந்த இடத்துக்கு கூப்பிட்டு வந்து ரகசிய ரகசியமாக ஒவ்வொரு குடும்பத்துடைய காலிலும் விழுந்து வணங்கினார். நான் செஞ்சது பெரிய பாவம், என்னை மன்னிச்சிடுங்க, இந்த பாவத்துக்கு எனக்கு பரிகாரமே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தினரிடம் விஜய் கெஞ்சியதாக அப்போதே தகவல்கள் வந்தன. இந்த 2 ஆண்டுகளில் விஜய் கட்சி என்னத்தை பண்ணியிருக்குது, என்னத்தை கிழிச்சிருக்கு, என்னத்தை பிடுங்கியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுவரை நாம் பட்டியலிட்ட விஷயங்களை தான் அந்த கட்சி செய்து இருக்கிறது. என்னத்தை பிடுங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு 3வது ஆண்டு தொடக்க விழா, அந்த தொடக்க விழாவில் கட்சியுடைய தலைவன் தப்பாங்குத்து டான்ஸ் ஆடுறான். நீங்களாம் வந்து கட்சி நடத்துகிறீங்களா இல்லைன்னா ஏதாவது கண்காட்சி நடத்துகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து கேள்வி கேட்கிறார்கள். விஜய் மாதிரியான ஒரு நடிகரை வச்சுட்டு ஒரு ஸ்டார் நைட்டு தான் நடத்த முடியும், கட்சியெல்லாம் நடத்த முடியாது என்பதை அந்த கட்சியினரே இன்று புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். பொதுவாக ஒரு புதிய கட்சி உருவாகணும்னா அந்த இடத்துல அந்த பிரதேசத்தில் வந்து ஒரு அரசியல் வெற்றிடம் இருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இப்போது அது போன்ற வெற்றிடம் இல்லை. தேவைக்கு அதிகமாகவே கட்சிகள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாகத்தான் தமிழ்நாடு இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் நான் கேரியரோட உச்சத்தில் இருந்து கட்சி ஆரம்பிக்க வரேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவை வந்து விஜய்க்கு என்னங்கிறது புரியல. விஜய் நீ கட்சி ஆரம்பிச்சு வா, நீ வந்து ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு யாருமே அழைக்காத ஒரு நிலையில் தானே ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு அதை நடத்த தெரியாமல் உப்பத்தி கொண்டு இருக்கக்கூடிய விஜய்க்கு தமிழ்நாட்டில் எந்த ஒரு இடமும் கிடையாது. விஜயை போன்ற தற்கூரிகளுக்கு தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, உலகத்தில் எங்கேயுமே வந்து இடம் கிடையாது. இது போன்ற தற்கூரிகளை எல்லாம் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கான மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை தான் தர வைக்க முடியுமே தவிர்த்துட்டு அவர்களை எல்லாம் வேட்பாளர்களாக்கி அவர்களுக்கு ஓட்டு போடக்கூடிய அளவுக்கு இன்னமும் தமிழனுக்கு மூளை மழுங்கி விடவில்லை என்பதில் நாம் உறுதியாக நிற்கிறோம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.